உடனுக்குடன் சென்னை பூந்தமல்லி பட்டாபிராம் பிரதான சாலையில் குளம் போல தேங்கியிருக்கும் கழிவுநீரால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சாலையில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். சாலையில் தேங்கி நிற்கும் கழிவுநீரால் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்வோரும் கடும் சிரமமடைந்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், சொல்லுங்க, சரியாக எந்த பகுதியில் இருக்கும் சாலையில் கழிவுநீர் சாலையில் இந்த அளவுக்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது? இதனால் வாகன ஓட்டிகளும் சாலையில் நடந்து செல்பவர்களும் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன பார்த்திபன்?
உமா, பூந்தமல்லியிலிருந்து பட்டாபிராம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலையில குளம்போல் கழிவுநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் இன்று பள்ளிக்கு செல்வோர், பணிகளுக்கு செல்வோர், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். மழை பெய்யக்கூடாத நிலையிலும் தற்போது இந்த கழிவுநீர் தேங்கி நின்று வழி இல்லாமல் சாலையில தேங்கி நிற்பதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அந்த கழிவுநீர்ல கடந்து செல்ல கடும் சிரமம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சாலையை பாதசாரதிகள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையும், இருசக்கர வாகனங்கள் அந்த வழியில வந்து செல்ல முடியாத சூழ்நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கு என்பது தெரிகிறது. சாலையில குளம்போல் தேங்கி இருக்கக்கூடிய இந்த கழிவு நீரால் வந்து கடும் சிரமத்துக்கு அந்த பகுதியில பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அவதியுற்றிருக்கிறார்கள். அந்த சாலையில முழுவதுமாக கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக சாலையில கால்வாய் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த கழிவு நீர் வந்து அது செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். ஒரு பணி செய்கின்றார்கள் என்றால் அந்த கழிவுநீர் செல்வதற்கு மாற்று வழி செய்த பிறகு அந்த பணியை செய்ய வேண்டும். ஆனால் அவ்வப்போது அந்த பணியை செய்யாமல் தொடர்ந்து வந்து தொடர்ந்து அந்த பகுதிகளில் இது போன்ற ஒரு அலட்சியமாக பணிகளை தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து கால்வாய் கட்டும் பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில இது போன்ற ஒரு கழிவுநீர் வந்து சாலையில் தேங்கி நிற்கிறது. இதனால் வந்து வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். உடனடியாக பூந்தமல்லி இருந்து பட்டாபுரம் பிரதான சாலை, இந்த சாலையில தேங்கி நிற்கக்கூடிய கழிவு நீரை அகற்றி வாகன ஓட்டிகளுக்கு ஏதுவாக வழிவகை செய்ய வேண்டும் என்பது இந்த பகுதி வாசிகளுடைய கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.